இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்னும் எட்டப்படாத நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்திக்க திட்டமிடவில்லை என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசா பகுதியில் போரின் போது கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களில் குறைந்தது 13,000 பயங்கரவாதிகளையாவது அடக்கம் என்றும் தெற்கு பகுதியில் தாக்குதலை தொடங்குவதாகவும் தெரிவித்திருந்தார். காசாவில் இதுவரை இஸ்ரேல் படைகளால் 31,000 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். கொல்லப்பட்டவர்களில் 72% பேர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பைடனின் எச்சரிக்கையையும் மீறி நெதன்யாகு ரஃபா மீது படையெடுப்பதில் உறுதியாக இருப்பதாக தெரிவித்தார். நெதன்யாகுவிற்கும் பைடனுக்கும் இடையேயான உறவில் விரிசல் அதிகரித்துக் கொண்டே செல்லும் சூழலில் நெதன்யாகுவை சந்திக்கவோ இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் உரையாற்றவோ திட்டமிடவில்லை என பைடன் கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.